வணக்கம், இது உங்கள் Athirchi Video. இன்று நாம் பார்க்க போவது சளியை உடனடியாக விரட்ட வேண்டுமா? இதோ ஒரு தீர்வு. முழு ஆரோக்கியத்துடன் இருக்கும் பொழுது உங்கள் உடம்பு சளியை உற்பத்தி செய்து கொண்டுதான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து ஒன்றரை லிட்டர் சளியை நம் உடம்பானது உற்பத்தி செய்கிறது. உதாரணத்துக்கு தூசியோ நமக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும் ஏதோ ஒரு பொருள் நம் மூக்கினுள் நுழைந்து விடும் போது சளி உற்பத்தி செய்யும் அளவு கட்டுக்கடங்காமல் பெருகிவிடுகிறது. அதாவது இந்த மாதிரி தருணங்களில் நம் உடம்பினுள் உள்ள நோய் எதிர்ப்பு உயிரணுக்கள் ஹிஸ்டமைன் என்ற வேதிப்பொருளை வெளிப்படுத்துகின்றன. இந்த ஹிஸ்டமைனானது உடனே தும்மல், அரிப்பு, மூக்கில் ஏதோ திணித்து வைத்ததாற் போன்றதொரு உணர்வு போன்றவற்றை தூண்டிவிடுகின்றன. இவ்வாறு தூண்டப்பட்டவுடன் சளி உற்பத்தி செய்யும் திசுக்கள் சளியை தண்ணீரை போன்று கசிய விட ஆரம்பிக்கின்றன. சளி பிரச்சனையிலிருந்து விடுபட இயற்கை முறையில் மருத்துவத்தினை பின்பற்றுவது நல்லது. சரி, இந்த வீடியோவில் சளியை விரட்டுவதற்கான தீர்வை பார்க்கலாம். முதலில் மூன்று எலுமிச்சையை எடுத்துக்கொண்டு பாதியாக வெட்டி கொள்ள வேண்டும். பின்பு ஒரு பாத்திரத்தில் இரண்டு கப் அளவு தண்ணீர் எடுத்துக்கொண்டு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணீர் பாதி அளவு ஆகும் வரை நன்றாக கொதிக்க விட வேண்டும். இப்பொழுது இரண்டு கப் நீர் ஒரு கப் அளவுக்கு சுண்ட கொதிக்க வைத்தவுடன் வெட்டி வைத்துள்ள எலுமிச்சையை அதில் நன்றாக பிழிந்து சிறிதளவு சர்க்கரையை சேர்த்து கொள்ள வேண்டும். இதனை இரவு தூங்குவதற்கு அரை மணி நேரம் முன்பு மிதமான சூட்டுடன் குடித்துவிட்டு தூங்கினால் உடம்பில் உள்ள சளி எல்லாம் வியர்வையாக வெளியேறிவிடும். இதனை பின்பற்றினால் மருத்துவரை காண வேண்டிய அவசியமே இருக்காது.